எல்லாம் நல்லா இருக்கேளா? வாங்க, நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தேன், ஒரு ஊறுகாய் போடுவோம்.
பாருங்க, நல்லா பெரிய பெரிய நெல்லிக்காயாக இருக்குங்க. பக்கத்து வீட்டில் இருந்தது மரம். என்ன விலைமா?
40 ரூபாம்மா.
கிலோ 40 ரூபா.
ஆமாம், அதை அலசி தரேன். இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்து விடு, ஊறுகாய் போடுவோம்.
நம்ம ஒரு 4-5 நெல்லிக்காய் எடுத்து வச்சிடலாம்.
எடுத்து வச்சுட்டு பாக்கி அவிச்சு ஊறுகாய் போட்டுரு.
ஒரு காய் சீவி போட்டு ஜூஸ் வச்சு குடிக்கலாம். போட்டுக்கலாம்.
ஆமாம்மா, ஜூஸ் போட்டு கொடுமா. ஒவ்வொரு காய் போட்டிங்கன்னா போதும். எல்லாம் அள்ளி வச்சுக்குவோம். அப்படியே அப்படியே வச்சு அவிச்சோம்னா அப்படியே வெடிச்சு வெடிச்சு போயிடுமா. அது உலுக்கி விட்டு பறிச்சது.
அதான் மரத்துலேருந்து உலுக்கி விட்டது கீழே விழுந்து அடிபட்டு போயிட்டு கொஞ்சம்.
ஆ ஆ ஆ அடிபட்டு போயிட்டு மூடி போடவா? ஆ ஏ
இந்த இட்லி பானை என்ன கருப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொள்ளை அடுப்பில் வைக்கிறதுக்காகவே இந்த இட்லி பானை ஒதுக்கி வச்சுட்டோம்.
ஆமாம்,
கொள்ளை அடுப்பில் வைக்கிறது கருப்பாக தான் போயிடும்.
வேகட்டுமா நல்லா.
இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆயிருக்கு, வெந்துட்டான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துட்டு இந்த பாருங்க, நல்லா வெடிச்சு வெடிச்சு வந்திருக்கு. இப்படி வெடிச்சு போயிடுச்சுன்னா நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இது சுடுது, ஆறட்டும். நம்ம ஆறினோன்னே தனித்தனியாக எடுத்துக்கலாம். விதையை எடுத்துகிட்டு தனித்தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி விதையை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எடுத்தாச்சு சுத்தம் பண்ணிவிட்டு. இப்போ இதுக்கு வந்து ஒரு பொடி நுணுக்கிறதுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துக்கலாம். சும்மா எண்ணெய் எல்லாம் வேண்டியதில் சும்மாவே வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு நாள் நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டிருந்தேன். அதில் வெந்தயம் போட்டிருந்தேன். நார்த்தங்காயே கசக்குமே, வெந்தயம் போடலாமாக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வெந்தயம் ஊறுகாய்னாலே வெந்தயம் போட்டால் தான் நல்லாவே இருக்கும். கசப்பெல்லாம் இருக்காதுங்க, ரொம்ப வாசமாக நல்லா தான் இருக்கும். வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு, நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இறக்கிடலாம். இதை பொடி பண்ணுறதுக்கு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த வெந்தயமும் கடுகும் போட்டு பொடி நுணுக்கி போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும் இந்த நெல்லிக்காய்க்கு. நெல்லிக்காய் நிறையாவே தான் இருக்குது, அதனால தான் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை இப்படியே நான் தாளிக்க போகிறது கிடையாது. இதை ஒரு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் தொட்டுக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். அந்த உப்பு காரம் எல்லாமே நல்லா சேர்ந்து எடுத்து சாப்பிடையில நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிக்சியில் இந்த அளவுக்கு தான் அடித்து எடுத்துருக்கோம். சக்க சக்கையாக அடிச்சிருக்கோமா, அந்த அளவுக்கு தான். இப்போ தாளிச்சுக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய துண்டாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை பொரிச்சுக்கலாம். அதில் பொரிச்சிட்டு அதிலே தாளித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பெருங்காய தூளுன்னா நீங்கள் தாளித்து விட்டுட்டு அப்புறமா கூட போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக நம்ம பொரிச்சு விட்டுட்டு அப்படியே தாளித்து விட்டோம்னா அதிலே கரைஞ்சிரும், ஊறுகாயிலே கரைஞ்சிரும். நம்ம அதை எடுத்து நுணுக்கெல்லாம் வேண்டியதில்லை. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ மிளகா ஒரு 4-5 மிளகா அது மாதிரி புட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இப்போ இவ்வளோ நெல்லிக்காய்க்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
மிளகாத்தூள் போட்டோன்னா கருகிரும். டக்குன்னு நம்ம எடுத்து இதை நெல்லிக்காயை அதில் போட்டுடலாம். இந்த ஊறுகாய் நல்லா உப்பு நல்லா தாங்கும். தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்ருவோம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. அப்பப்போ கிண்டிக்கிட்டு மூடி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வெந்தயத்தையும் கடுகையும். இது கூடவே நான் ஒரு பாதி வெல்லம் எடுத்து இது மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லை வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போட வேணாம். நான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதில் வந்து உரப்பு நல்லா துவர்ப்பெல்லாம் இருக்கும். அது கூட கொஞ்சம் இனிப்பும் சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊறுகாய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஊற்றின எண்ணெயெல்லாம் அந்த கக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி நுணுக்கணும்ல, அதை போட்டுக்கலாம். வெந்தயமும் கடுகும் பொடி நுணுக்கணும்ல, அதை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம பரட்டி எடுத்துக்கிட்டோம்னா தான் ஊறுகாய் ஒரு 10 நாளைக்கு நாளும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்பப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணும். அப்பப்போ வெயிலில் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்த்தங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாயெலாம் இவ்வளோ டைம் எடுக்காது, ரொம்பவே சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து ஒரு காமன் நேரங்கிட்ட ஆயிருக்கு. நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்கு ஒரு காமன் நேரங்கிட்ட ஆயிருக்கு. இது வந்து நெல்லிக்காய் சீசன் தானே, இந்த சீசனில் வாங்கி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா சாதத்து கூடையும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம்.
நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சாச்சா?
நம்ம வீட்டில் தான் காலையில் காலையில் தண்ணி ஊற்றின சாதம் தானே சாப்பிடுவோம். தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? இங்கே பாருங்கள், அருமையாக செஞ்சாச்சு நெல்லிக்காய் ஊறுகாய். எப்படி இருக்கும் பாருங்கள்.
அருமையாக செஞ்சு
ஆனால் எண்ணெய் எவ்வளோ ஊற்றினாலும் நல்லா வாங்குது எண்ணெய்.
நல்லா குடிக்குது.
நல்லா எண்ணெய் குடிக்குது.
இன்னுமே ஊற்றாத என்ன, இது போதும், இது போதும்.
போதும் போதும்.
நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் கிடைச்சா நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.